என் செல்ல குழந்தையே, காலையிலிருந்தே இந்த வராகி உன்னோடு பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். அதுவும் அவசர செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை ஆட்டி படைத்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. இந்த தீர்வினை என் பிள்ளை நீ யாரிடமும் சொல்லாமல் தனிமையில்தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் அது உனக்கு நடக்கக்கூடாது என்று நினைப்பதற்கும் இங்கு எத்தனையோ பேர் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நல்ல விஷயத்தை நீ மட்டுமே என்னிடத்திலிருந்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அது தெரிந்த பிறகும் கூட யாரிடத்திலும் அதை பற்றி நீ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்று தெரிந்துவிட்டாலே நிச்சயமாக கண் திருஷ்டியானது உனக்கு வந்துவிடும். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் எப்பொழுதுமே உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ உனக்குள்ளேயே வைத்திருப்பதுதான் நல்லது. இன்று இந்த நேரம் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் நேரம். நிச்சயமாக உன்னுடைய மிக பெரிய பிரச்சனைக்கு இன்று தீர்வு கிடைக்கத்தான் போகின்றது. நான் சொல்ல போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் தெளிவாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீதான் உறுதி செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இந்த வராகியானவள் இந்த நல்ல நேரத்தில் உன்னோடு பேசுவதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பினை நான் வீணடிக்க விரும்பவில்லை. எதுவாக இருந்தாலும் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிட்டுத்தான் இங்கிருந்து செல்ல வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தை, உன்னுடைய பல நாள் பிரச்சனை ஒன்று இந்த நாளில் முடிவை கொடுக்க போகிறது என்றால் அதை நீ நிச்சயமாக கவனத்தோடு தானே கேட்க வேண்டும். அப்படியானால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு எங்கிருந்து கிடைக்கும்? யார் உனக்கு உதவி செய்ய போகிறார்? எதனால் அவர் உனக்கு உதவி செய்ய முன்வந்திருக்கின்றார்? இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று என் குழந்தையை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாயல்லவா? உனக்கான நல்ல தீர்வினை கொண்டு தான் உன் அம்மா இன்று உன் முன்னால் நிற்கின்றேன். நான் உன் இல்லத்திற்கு வருவதும் உன்னோடு பேசுவதும் இப்பொழுதெல்லாம் சகஜமான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. நீ மனதிற்குள் நினைத்தாலே இந்த வராகியானவள் நான் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன் வாழ்க்கையில் எனக்குத்தான் அதிகமான உரிமை இருக்கின்றது. உனக்கு எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை நான் தான் தெரிந்து வைத்திருக்கின்றேன். அதனால் உனக்கு என்ன நல்லது நடக்க வேண்டும் என்றாலும் உன் அம்மா நான் முன்னால் வந்து நிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என்றுமே இந்த வாழ்க்கை நமக்கு ஒரே விஷயத்தை தான் கொடுக்கும் என்று சொல்லிவிட முடியாது. அது மாறி மாறி கொடுத்தாலும் எத்தனை தான் சந்தோஷங்களை உன்னிடத்தில் ஒப்படைத்தாலும் அதிலிருந்து நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை பெற்றிட இந்த வராகி என்றென்றும் உனக்கு துணையாக நிற்பாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்தை வேண்டுமானாலும் நாம் தாங்கிவிடலாம். ஆனால் நம்மோடு இருந்து கொண்டு நமக்கு ஒருவர் செய்கின்ற துரோகத்தை மட்டும் நம்மால் ஒருபொழுதும் மன்னிக்க முடியாது. ஏனென்றால் எதிர்பாராத விஷயங்கள் எதிர்பாராத நேரத்தில் நம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது சட்டென்று அதிலிருந்து நம்மால் மீண்டு வந்துவிட முடியாது. சட்டென்று இதிலிருந்து நம் வாழ்க்கையை நம்மால் மீட்டெடுத்து விட முடியாது. இரவு நேரம் நாம் உறங்கச் செல்லும் பொழுது விடியும் என்கின்ற நம்பிக்கையில் தானே உறங்கச் செல்கின்றோம். விடிந்தால் நிஜம், இல்லை என்றால் அவ்வளவுதான். அத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது. இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்காக இங்கு நடக்கின்ற போராட்டங்களை பார்த்தாயா? எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை சண்டைகள், சச்சரவுகள் என்று எத்தனையோ விதமான பிரச்சனைகளுக்குள் தான் இந்த மனிதர்கள் சிக்கி தவிக்கின்றார்கள். நாம் உண்டு, நம் வேலை உண்டு, நமக்கான சந்தோஷங்களை பெற்றுக்கொள்வோம் என்று நினைத்து யாருமே இங்கு வாழ்ந்திட நினைப்பதில்லை. தேவையில்லாத விஷயங்களை மனதில் நினைத்து கொண்டு, தேவையில்லாத சிந்தனைகளை மனதிற்குள் எண்ணிக்கொண்டு என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை பெற்றிட எப்பொழுதுமே தயாராக இருக்கிறாய் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என்றும் இந்த வராகி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் ஒப்படைப்பேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, எல்லோரிடத்திலும் நாம் எப்படியும் நல்ல பிள்ளையாகத்தான் பழக வேண்டும் என்றெல்லாம் இங்கு தேவை கிடையாது.
நீ உன்னுடைய உண்மையான குணத்தை கொண்டு உண்மையான நம்பிக்கை உள்ளவர்களிடத்தில் மட்டுமே பேசினால் போதும். மற்றவர்களினுடைய தேவையில்லாத சிந்தனைகளும் அவர்களின் தேவையில்லாத வார்த்தைகளும் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையாக ஒரு பொழுதும் மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நினைத்தால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நினைத்துவிட்டால் சாதிக்க முடியாதது என்று எதுவும் இல்லை. ஆனால் இந்த சாதனைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நீ எப்பொழுதும் என் பிள்ளையாக இருக்க வேண்டும். இந்த வராகியின் குழந்தையாக இருக்கின்ற உனக்கு எப்பொழுதுமே நல்ல செய்திகள் வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீண்ட காலமாக தவமாய் தவமிருந்து கேட்கின்ற சில வேண்டுதல்கள் என்று உனக்கு இருக்கின்றதல்லவா? அப்படியானால் இன்று முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபத்தை ஏற்றி வை. நிச்சயமாக அவரிடத்திலிருந்து உனக்கான வரம் உன்னை வந்து சேரும். எல்லோருமே தன் வாழ்க்கையில் தான் நினைத்த விஷயத்தை ஏதாவது ஒரு வகையில் தெய்வத்திடமிருந்து பெற்றுவிட மாட்டோமா என்று யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கு அந்த தெய்வத்தின் அருளையே உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். அப்படியானால் எக்காரணம் கொண்டும் இதனை பெறாமல் நீ சென்றுவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் இது உன் வாழ்க்கையில் நடக்காமல் நீ விட்டுவிடக்கூடாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு கிடைத்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை எப்பொழுதும் நிலைநிறுத்து. நீ மடியேந்தி கேட்ட வேண்டுதலை முருகப்பெருமான் நிச்சயமாக இன்று இந்த நாளில் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றார். அதனால் இன்று ஐந்து வெற்றிலைகளை ஒரு தாம்பூல தட்டில் பரப்பி வைத்து அதன் நடுவே ஒரு விளக்கு நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்று அதனை அணையாமல் நீ பார்த்துக்கொள். நிச்சயமாக நீ கேட்ட விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எதிர்பாராத பல நல்ல செய்திகளும் உனக்கு கிடைக்கும். உன்னை சுற்றி வந்து உனக்கு சூழ்ச்சிகளை கொடுக்க முயற்சி செய்தவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தான் செய்த ஒவ்வொரு தவறுக்குமான தண்டனைகளை அனுபவித்தே தீருவார்கள் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் மனதில் கொண்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் எண்ணிக்கொண்டு என்றும் இந்த வராகி நான் சொன்னது போல உன்னுடைய வெற்றியின் பாதையில் மட்டும் பயணம் செய்து கொண்டே இரு. நீ எதிர்பாராத நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை நான் நிச்சயமாக கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நான் சொன்ன அவசர செய்தியானது இந்த நாளில் நிச்சயமாக முருகப்பெருமானுக்கு உகந்த வெற்றிலை தீபம் ஏற்றிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான விஷயங்களை அவரின் முன்னால் சொல்லிப்பார். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். எந்த நாளிலும் எப்பேற்பட்ட நேரத்திலும் கஷ்டங்களை கண்டு துவண்டு போகாமல் முன்னேறி வர வேண்டும் என்று நினைக்கின்ற உன்னுடைய குணம் என்றுமே நல்லதை மட்டுமே உனக்கு நடத்தி கொடுக்கும். அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலையும் இது நாள் வரையிலும் செய்யவில்லை, இனிமேலும் செய்து விடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.